மன கஷ்டமும் பண நெருக்கடியும் என்ன எத்தனையோ பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? டேய், 2 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போய் 3 வருஷம் ஆகுது, இன்னும் ரூபாயை தந்து முடிக்கல. நாளை மரியாதை நீ ரூபாயை தரல, நடக்கே நேரம் பாத்துக்க. என்னடா சோகமா இருக்கே? காலையிலே கடன் கொடுத்த ஆள் வந்து ரூபாயை கேட்டுட்டு போறாங்கடா, என்ன பண்ணுங்கன்னே தெரியல. டேய், நீ தகுதிக்கு மீறி ஆசைப்பட்ட வீடு வச்ச, ஆனா நீ பணத்தை பத்தி யோசிக்கல. எத்தனையோ ரூம் வைக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனா ஒரு ரூம்ல கூட உன்னால நிம்மதியா தூங்க முடியல. ஒவ்வொரு தூண் தூணா இருந்து கடனை பத்தி தான் யோசிக்க முடியுது. 40 லட்சம் ரூபா உன் கையில இருந்தா 30 லட்சத்துக்கு வீடு வைக்கணும். 30 லட்சம் ரூபா உன் கையில இருந்தா 20 லட்சத்துக்கு வீடு வைக்கணும். இருக்கிறத வச்சு வாழ பழகு. மனசை போட்டு குழப்பாத. நீ மனசை போட்டு குழப்பிட்டு இருந்தேன்னா உனக்கு வியாதி தான் வரும். எல்லாம் மாறக்கூடிய காலம் வரும்.